அவள் வீடியோ எதுனத்துக்கு போடுறா? என் பையனை வேண்டான்னு சாவடிச்சிட்டாங்க. வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் கேட்டாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு என் பையனோட ஐடி வச்சு மட்டும் அவங்க வந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு வேண்டி வச்சிட்ருக்காங்களா கேட்குறேன் நான். என்ன மயிருகடி வச்சுருக்கேன் என் சன்னை? நான் வந்துங்க ஆன்லைனில் வந்து காண்டம் ஆர்டர் போட்டு பண்ணுறேன்னு சொல்லி என் மேலே ஒரு புகார் சாத்தியிருக்காங்க. அது விஜிபி நித்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. அது அந்த கண்டென்ட் இப்போ தான் பார்த்தேன். நான் இந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் பயங்கரமாக மேக்கப் திங்ஸு ஆர்டர் போடுற அளவுக்குலாம் எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க நெஞ்சு நெஞ்சே அடைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நெஞ்ச நெஞ்சு அடைச்சிட்டு இருந்தால்தாங்க காயம் ஆனது. ஒரு வாரமாக வேலைக்கு போகலை. எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, ராகுலோட ஐடியிலேருந்து அவள் போடக்கூடாதுன்னு சொல்லிகிட்ருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அவள் போட்டுட்ருக்கிறா. என் என் பையன் கேமராலேருந்து போட்டுட்ருக்குறான். யாரும் ஃபாலோவர்ஸ் கொடுக்காதீங்க, லுக் பண்ணாதீங்க. என் பையன் ஐடி என்கிட்ட வர வரைக்கும், உங்கள்கிட்ட நான் சொல்ல வரைக்கும், சரிங்களா, நான் சொல்ல வரைக்கும் நீங்கள் தயவு செய்து அவளை ஃபாலோ பண்ணாதீங்க. அவள் நல்ல க நல்லவ கிடையாது. நல்ல நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தானா இந்த மாதிரி தனம் பண்ணியிருக்க மாட்டேன். கேப் மாதிரி தனம் அவள் பண்ணிட்டு திரியிறா. நீங்களும் அவளுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் கொடுத்துட்டு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, விளம்பரத்துக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. என்னோடய பையனோட பொருளெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறா. கொடுக்கலைன்னா நான் எங்கேனாலும் வந்து நிற்பேன். எந்த சேனல்காரங்க வேணால் கூப்பிட்டு வருவேன். என்னாலையும் முடியும். நிறையா சேனல்காரங்க கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்னாலையும் முடியும். நீ எந்த ஏரியாவில் எங்கே குடியிருந்தீனாலும் சரி, உன்னை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். நேற்று கூட ஒரு துணி கடையில் போய் விளம்பரம் பண்ணியிருக்கேன். கேட்டால் காசே இல்லையே அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் வந்து காண்டம் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினது இவ பார்த்தாலாமா? ஆ இவ எதுக்கு நாங்கள் நான் நான் எதுக்குங்க காண்டம் ஆர்டர் போட்டு வாங்கினேன்? எனக்கு யாருங்க இருக்கா நான் ஆர்டர் போட்டு நான் எவன் கூடயோ போகிறதுக்கு? சொல்லுங்கள். எனக்கு ஒரு பையன் இருக்கான். நான் எதுக்குங்க அப்படி ஆர்டர் போடணும்? எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, நான் எதுக்கு அப்படி போட்டு தான் போகணுன்ட்டு இருந்திருந்தேன்னா எப்படியோ போயிருப்பேனே. எதுக்கு இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் என் பையன் ஐடி வேணும்னு சொல்லி? ஏன் மக்களுங்க இதெல்லாம் கண்ணு தெரியாதா உங்களுக்கு? கேட்க மாட்டீங்களா? ராகுலோட ஃபோட்டோஸு அவனோட இதெல்லாம் வச்சு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்க, இது பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? யாருமே எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான்.
அதாவது ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்தவளாக இருந்தா, ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்தவளாக இருந்தால் எல்லாம் என் வீடு தேடி கொண்டாந்து கொடுத்துட்டு போகணும். அவள் வரக்கூடாது. என் வீட்டு வாசப்படி மதிச்சா கூட தர்த்தனம் பீடை குப்பை கலந்தா நாற்று அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது ஒரு பீடை. அவள் எந்த கால் வச்சாலும் விளங்காது. அதான் எங்கள் வீட்லேயும் விளங்காமல் என் பையன் போய் சேர்ந்துட்டான். சரிங்களா? தனியாக போனாங்க. அவள் காலடி வச்சு தான் ஆயாக்காரி காலை வச்சா, ஆயாக்காரி தான் பால் காய்ச்சி கொடுத்தா, எல்லாம் பண்ணா, அது விளங்காமல் போயிடுச்சு. சரிங்களா? அமீனா புண்ண பூந்த உடம் இந்த சொல்லுவாங்க, என்னமோ பழமொழி சொல்லுவாங்க, அமீனா பூந்த வீடும் விளங்காமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் உள்ளது. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, என்னோடய பர்சனல் விஷயத்தில் தலையிட வேணாம்னு சொல்லுங்கள். என்னோடய பையனுக்கு ஐடியும் அவனோட ட்ராஃபி துணிமணியெல்லாம் கொடுத்துட்டா நான் இனிமேல் வந்து நான் அவளை பற்றி நினைக்கவே மாட்டேன். என்னோடய பொருள் வந்து முக்கியமான பொருள், முக்கியமான பொருள் புரிஞ்சுக்கிட்டிங்களா? முக்கியமான பொருள் அது தரணும். சரிங்களா? இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நான் விட மாட்டேன், கேட்பேன். நேற்று கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னும் சம்பளம் வரலன்னு ஒரு பிட்டை போட்டேன். வீட்டில் அவளுக்கு டிக்டாக் பண்ணவும் இது எடுத்து கொடுக்கவும் ஆள் இருக்குது. என் பையன் இது கேமரா வச்சு தான் பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் பையனுக்கு வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் அந்த கேமரா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இஎம்ஐ கட்ட முடியாமல் தான் ஒரு வாரமாக உட்காந்துட்டு இருக்கேன். உடம்பு சரியில்லை தான். உங்கள்கிட்ட தெளிவாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இங்கே எனக்குள்ளே ஒரு மைக்கு வச்சு பேசுறது கூட என்கிட்ட கிடையாதுங்க. சரிங்களா? நான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ரீசார்ஜ் பண்ணிவிடுறது கூட ஒரு தெரிஞ்ச பையன்கிட்ட தான் சொல்லி ரீசார்ஜ் பண்ணிவிட சொன்னேன். இன்னும் காசு கொடுக்கல. நான் ரெண்டு பேரும் போய் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் சம்பளம் இல்லைங்க. சரிங்களா? எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் சம்பளம் உடனே துணி கடையெல்லாம் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. எந்த கடையில் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள், நான் போய் சேர்ந்துக்கிறேன். சரிங்களா? எல்லாம் வந்து சொல்கிறீங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து பொய் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, அவன் இறந்த நாளுங்க, அவன் இறந்த நாள் வியாழக்கிழமை நாள் கண்டா பெத்த தாய் எவ்வளோ பத்திரம்னு எனக்கு தாங்க தெரியும். அந்த பையன் போட்டான் நான் நின்று தான் நான் உட்காந்து தான் பேசுகிறேன். அவன் எந்த ஜன்னலில் வச்சு பேசினாலும் அந்த ஜன்னலில் வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கு இந்த மாதிரிலாம் பிராடுத்தனம் பித்ராடுத்தனம் எல்லாம் பண்ணிட்டு தெரியுறாங்கன்னு எனக்கு தெரியல. என் பையன் இறந்த நாள் என் பையனோட ஐடி மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுங்க. உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன். என் பையன் ஐடி என்னோட வேணுங்க. மடிப்பிச்சை கேட்குறேன், உங்கள் கால் விழுந்து கேட்குறேன், வாங்கி கொடுங்க. அவனோட ஐடி வேணுங்க. தப்பான முறையில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, தயவு செய்து வேண்டாங்க. என் பையன் ஐடி எனக்கு வேணுங்க. பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்குறேன். மக்கள் நீங்கள் தான் எனக்கு வாங்கி கொடுக்கணும். ஏங்க அவளை ஃபாலோ பண்ணுறீங்க? அவளை ஏங்க இது பண்ணுறீங்க, தூக்கி விட்றீங்க? எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க.
அப்போ நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா? நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா? வயசான காலத்தில் நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லைங்களா? சொல்லுங்கள். எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நேற்று கதறி கதறி அழுதுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். அப்படி இருந்தும் அவங்க விளம்பரத்துக்குலாம் நிறைய போகிறா பிடிக்கிறா. அவளுக்கு வயசு இருக்குங்க, யார் வேணால் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும். இப்போ கல்யாணம் பண்ணுற ரெடியாக தான் ரெடியாக தான் இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டோம். நான் அதில் எல்லாம் தலையிடலை. ஏன் பையன் ஐடியிலேருந்து போடக்கூடாதுடி, போடக்கூடாது மூதேவி, சரியா? என்னோட பையன் அவள் வீடியோ எதுனத்துக்கு போடுறா? என் பையனை வேண்டான்னு சாவடிச்சிட்டாங்க, வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் கேட்டாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு என் பையனோட ஐடி வச்சு மட்டும் அவங்க வந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு வேண்டி வச்சிட்ருக்காங்களா கேட்குறேன் நான். என்ன மயிருகடி வச்சுருக்கேன் என் சன்னை? நான் வந்துங்க ஆன்லைனில் வந்து காண்டம் ஆர்டர் போட்டு பண்ணுறேன்னு சொல்லி என் மேலே ஒரு புகார் சாத்தியிருக்காங்க. அது விஜிபி நித்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. அது அந்த கண்டென்ட் இப்போ தான் பார்த்தேன். நான் இந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் பயங்கரமாக மேக்கப் திங்ஸு ஆர்டர் போடுற அளவுக்குலாம் எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க நெஞ்சு நெஞ்சை அடைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நெஞ்ச நெஞ்சை அடைச்சிக்கிட்டு இருந்தால்தாங்க காயம் ஆனது. ஒரு வாரமாக வேலைக்கு போகலை. எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, ராகுலோட ஐடியிலேருந்து அவள் போடக்கூடாதுன்னு சொல்லிகிட்ருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அவள் போட்டுட்ருக்கிறா. என் என் பையன் கேமராலேருந்து போட்டுட்ருக்குறான். யாரும் ஃபாலோவர்ஸ் கொடுக்காதீங்க, ரிப் பண்ணாதீங்க. என் பையன் ஐடி என்கிட்ட வர வரைக்கும், உங்கள்கிட்ட நான் சொல்ல வரைக்கும், சரிங்களா? நான் சொல்ல வரைக்கும் நீங்கள் தயவு செய்து அவளை ஃபாலோ பண்ணாதீங்க. அவள் நல்ல க நல்லவ கிடையாது. நல்ல நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தானா இந்த மாதிரி தனம் பண்ணியிருக்க மாட்டேன். கேப் மாதிரி தனம் அவள் பண்ணிட்டு திரியிறா. நீங்களும் அவளுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் கொடுத்துட்டு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, விளம்பரத்துக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. என்னோடய பையனோட பொருளெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறா. கொடுக்கலைன்னா நான் எங்கேனாலும் வந்து நிற்பேன். எந்த சேனல்காரங்க வேணாலும் கூப்பிட்டு வருவேன். என்னாலையும் முடியும். நிறையா சேனல்காரங்க கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்னாலையும் முடியும். நீ எந்த ஏரியாவில் எங்கே குடியிருந்தீனாலும் சரி, உன்னை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். நேற்று கூட ஒரு துணி கடையில் போய் விளம்பரம் பண்ணியிருக்கேன். கேட்டால் காசே இல்லையே அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் வந்து காண்டம் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினது இவ பார்த்தாலாமா? ஆ இவ எதுக்கு நாங்கள் நான் நான் எதுக்குங்க காண்டம் ஆர்டர் போட்டு வாங்கினேன்? எனக்கு யாருங்க இருக்கா நான் ஆர்டர் போட்டு நான் எவன் கூடயோ போகிறதுக்கு? சொல்லுங்கள். எனக்கு ஒரு பையன் இருக்கான். நான் எதுக்குங்க அப்படி ஆர்டர் போடணும்? எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, நான் எதுக்கு அப்படி போட்டு தான் போகணுன்ட்டு இருந்திருந்தேன்னா எப்படியோ போயிருப்பேனே. எதுக்கு இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் என் பையன் ஐடி வேணும்னு சொல்லி? ஏன் மக்களுங்க இதெல்லாம் கண்ணு தெரியாதா உங்களுக்கு? கேட்க மாட்டீங்களா?
ராகுலோட ஃபோட்டோஸு அவனோட இதெல்லாம் வச்சு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்க, இது பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? யாருமே எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான். அதாவது ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்தவளாக இருந்தா, ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்தவளாக இருந்தால் எல்லாம் என் வீடு தேடி கொண்டாந்து கொடுத்துட்டு போகணும். அவள் வரக்கூடாது. என் வீட்டு வாசப்படி மதிச்சா கூட தர்த்தனம், பீடை குப்பை கலந்தா நாற்று அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது ஒரு பீடை. அவள் எந்த கால் வச்சாலும் விளங்காது. அதான் எங்கள் வீட்லேயும் விளங்காமல் என் பையன் போய் சேர்ந்துட்டான். சரிங்களா? தனியாக போனாங்க. அவள் காலடி வச்சு தான் ஆயாக்காரி காலை வச்சா, ஆயாக்காரி தான் பால் காய்ச்சி கொடுத்தா, எல்லாம் பண்ணா, அது விளங்காமல் போயிடுச்சு. சரிங்களா? அமீனா புண்ண பூந்த உடம் இந்த சொல்லுவாங்க, என்னமோ பழமொழி சொல்லுவாங்க, அமீனா பூந்த வீடும் விளங்காமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் உள்ளது. இன்னொன்று என்னன்னு சொல்கிறேன்னா, என்னோடய பர்சனல் விஷயத்தில் தலையிட வேணாம்னு சொல்லுங்கள். என்னோடய பையனுக்கு ஐடியும் அவனோட ட்ராஃபி துணிமணியெல்லாம் கொடுத்துட்டா நான் இனிமேல் வந்து நான் அவளை பற்றி நினைக்கவே மாட்டேன். என்னோடய பொருள் வந்து முக்கியமான பொருள், முக்கியமான பொருள் புரிஞ்சுக்கிட்டிங்களா? முக்கியமான பொருள் அது தரணும். சரிங்களா? இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நான் விட மாட்டேன், கேட்பேன். நேற்று கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னும் சம்பளம் வரலன்னு ஒரு பிட்டை போட்டேன். வீட்டில் அவளுக்கு டிக்டாக் பண்ணவும் இது எடுத்து கொடுக்கவும் ஆள் இருக்குது. என் பையன் இது கேமரா வச்சு தான் பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் பையனுக்கு வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் அந்த கேமரா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இஎம்ஐ கட்ட முடியாமல் தான் ஒரு வாரமாக உட்காந்துட்டு இருக்கேன். உடம்பு சரியில்லை தான். உங்கள்கிட்ட தெளிவாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இங்கே எனக்குள்ளே ஒரு மைக்கு வச்சு பேசுறது கூட என்கிட்ட கிடையாதுங்க. சரிங்களா? நான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ரீசார்ஜ் பண்ணிவிடுறது கூட ஒரு தெரிஞ்ச பையன்கிட்ட தான் சொல்லி ரீசார்ஜ் பண்ணிவிட சொன்னேன். இன்னும் காசு கொடுக்கல. நான் ரெண்டு பேரும் போய் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் சம்பளம் இல்லைங்க. சரிங்களா? எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் சம்பளம் உடனே துணி கடையெல்லாம் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. எந்த கடையில் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள், நான் போய் சேர்ந்துக்கிறேன். சரிங்களா? எல்லாம் வந்து சொல்கிறீங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து பொய் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, அவன் இறந்த நாளுங்க, அவன் இறந்த நாள் வியாழக்கிழமை நாள் கண்டா பெத்த தாய் எவ்வளோ பத்திரம்னு எனக்கு தாங்க தெரியும். அந்த பையன் போட்டான் நான் நின்று தான் நான் உட்காந்து தான் பேசுகிறேன். அவன் எந்த ஜன்னலில் வச்சு பேசினாலும் அந்த ஜன்னலில் வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கு இந்த மாதிரிலாம் பிராடுத்தனம் பித்தாடுத்தனம் எல்லாம் பண்ணிட்டு தெரியுறாங்கன்னு எனக்கு தெரில. என் பையன் இறந்த நாள் என் பையனோட ஐடி மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுங்க. உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன். என் பையன் ஐடி என்னோட வேணுங்க. மடிப்பிச்சை கேட்குறேன், உங்கள் கால் விழுந்து கேட்குறேன், வாங்கி கொடுங்க.
அவனோட ஐடி வேணுங்க. தப்பான முறையில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செய்து வேண்டாங்க. என் பையன் ஐடி எனக்கு வேணுங்க. பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்குறேன், மக்கள் நீங்கள் தான் எனக்கு வாங்கி கொடுக்கணும். ஏங்க அவளை ஃபாலோ பண்ணுறீங்க? அவளை ஏங்க இது பண்ணுறீங்க, தூக்கி விட்றீங்க? எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அப்போ நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா? நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா? வயசான காலத்தில் நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லைங்களா? சொல்லுங்கள். எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நேற்று கதறி கதறி அழுதுட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். அப்படி இருந்தும் அவங்க விளம்பரத்துக்குலாம் நிறைய போகிறா பிடிக்கிறா. அவளுக்கு வயசு இருக்குங்க, யார் வேணால் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும். இப்போ கல்யாணம் பண்ணுற ரெடியாக தான் ரெடியாக தான் இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டோம். நான் அதில் எல்லாம் தலையிடலை. ஏன் பையன் ஐடியிலேருந்து போடக்கூடாதுடி, போடக்கூடாது மூதேவி, சரியா? என்னோட பையன் அவள் வீடியோ எதுனத்துக்கு போடுறா? என் பையனை வேண்டான்னு சாவடிச்சிட்டாங்க. வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் கேட்டாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு என் பையனோட ஐடி வச்சு மட்டும் அவங்க வந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு வேண்டி வச்சிட்ருக்காங்களா கேட்குறேன் நான். என்ன மயிறுகடி வச்சுருக்கேன் என் சன்னை? நான் வந்துங்க ஆன்லைனில் வந்து காண்டம் ஆர்டர் போட்டு பண்ணுறேன்னு சொல்லி என் மேலே ஒரு புகார் சாத்தியிருக்காங்க. அது விஜிபி நித்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. அது அந்த கண்டென்ட் இப்போ தான் பார்த்தேன். நான் இந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் பயங்கரமாக மேக்கப் திங்ஸு ஆர்டர் போடுற அளவுக்குலாம் எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க நெஞ்சு நெஞ்சை அடைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நெஞ்ச நெஞ்சை அடைச்சிட்டு இருந்தால்தாங்க காயம் ஆனது. ஒரு வாரமாக வேலைக்கு போகலை. எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, ராகுலோட ஐடியிலேருந்து அவள் போடக்கூடாதுன்னு சொல்லிகிட்ருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அவள் போட்டுட்ருக்கிறா. என் என் பையன் கேமராலேருந்து போட்டுட்ருக்குறான். யாரும் ஃபாலோவர்ஸ் கொடுக்காதீங்க, ரிப் பண்ணாதீங்க. என் பையன் ஐடி என்கிட்ட.